வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, விஜயா பிறந்த ஊர் காசாங்காட்டிலேருந்து போகிறோன்னு சொன்னோம் இல்லையா வீடியோ, அன்னைக்கு பால் குடம் போட்டோம்ல, இன்னைக்கு தீச்சட்டி திருவிழாவாம். அதை போடுவோம்ட்டு நான் போக முடியலை. விஜயா கூப்பிட்டுச்சு, ஆனால் போக முடியலை. ஓயாமல் பஸ்ஸும் இல்லை இந்த ஊரில், போய் சேர முடியலை. ஆசையாக தான் இருந்துச்சு எனக்கு இதெல்லாம் பார்க்க. நான் அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் விஜயா தான் வீடியோ எடுத்துகிட்டு வர்றேன்க்கா அப்படின்னு சொன்னிச்சு. அப்புறம் எல்லாம் அவரை எடுத்துகிட்டு வந்தோடனே தான் அதை போடுறேன், பாருங்கள். அப்படியே தீச்சட்டி ரெடி பண்ணுறாங்க. தீச்சட்டி அப்புறம் இந்த இது நெருப்பு உண்டாக்கி தீயோடையே தூக்கிட்டு போகிற மாதிரி நல்லா வச்சுருக்காங்க. அதெல்லாம் காமிக்கிறேன். அப்புறம் வந்து பல்லாக்கு ஊர்வலம் அதுவும் வரும் பின்னாடி, பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு கோயில் விஷயம்னா எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா, நம்ம போக தான் முடியலை. அட்லீஸ்ட் இதுலையாவது பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு லைக் கொடுங்க. நான் வந்து ஏன் இதை நேரடியாக நான் காட்ட முடியலை, நேரடியாக உங்கள்கிட்ட பேசுகிறத அப்படியே அங்கே இது பண்ணுறதே காமிக்க முடியலைன்னா, அங்கே வந்து சாமி பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு, மாரியம்மன் பாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம வீடியோவில் போட்டோம்னா, நம்ம இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் காப்பிரைட் அடிச்சிட்றாங்க. அதனால தான் நான் பேசி பேசி வைக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், நான் வந்து இதில் எல்லாம் தீச்சட்டி பார்த்துருக்கேன். தாயமங்கலத்தில் ஒரு வாட்டி பார்த்தேன். அங்கே நெருப்போட தான் தூக்கிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், தீ வந்து அப்படி எரியுது பாருங்கள். வெறும் வேப்பலை தான். ரொம்ப விரதம் கடுமையாக இருந்து தான் அதெல்லாம் தூக்கணும். பார்த்தா வேப்பலையை வச்சு அப்படியே நம்ம அந்த எந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்தோமோ அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து கோயிலையும் சுற்றி கொண்டாந்து வைப்பாங்க. பாருங்கள், வரிசையாக எல்லாரையும் அனுப்பிட்டு இருக்காங்க. நெருப்பு பாருங்கள் எப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. பார்க்கவே இதெல்லாம் எனக்கு பிரமிப்பாக தான் இருக்குது. உங்களுக்கும் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு பாருங்கள். நல்லா ஒருத்தர் நெருப்புனால ஒருத்தருக்கு ஒருத்தர் தண்டாமல் எட்டி எட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜாக்கிரதையாக தான் கொண்டு போகணும். கொண்டு போய் அப்புறம் சாமிக்கிட்ட வச்சதுக்கு பிறகு அப்புறம் அபிஷேகமெல்லாம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் நேரடியாக யாரும் பார்க்காட்டினா இதை கண்டிப்பாக பாருங்கள். நானே இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறேன்னா பார்த்துக்குங்க. நல்லா விசேஷமாக நல்லா சிறப்பாக நடத்துகிறாங்க இந்த காசாங்காட்டு மக்கள். பாருங்கள்.
இப்போதான் நல்லா இருக்கு. லைட்.